ஆனால் ஒரு மனிதன் திருடுவான், எளிமையாக அவனை சாய்த்து விடலாம். ஆனால் இன்று ஒரு தெருவுக்கு 100 வீடு இருக்குன்னா 99 பேர் திருடுறான். ஒரு சமூக ஆர்வலர் இருக்காரு. அந்த சமூக ஆர்வலருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏன் உருவாயிட்டுன்னா, சமூகத்தின் மீது அக்கறை யாருக்கும் இல்லாததுனால, ஊழல் பெருச்சாளி லஞ்ச பெருச்சாளி பெருகி போனதுனால சமூக ஆர்வலர் தாக்குறான், கொலை பண்றான். இதை மாத்தணும்னா நம்ம ஊராட்சி வாரியாக சமூகத்தின் மீது அக்கறையை சமூக ஆர்வலரை பெரும்படையாக திரட்டி நமக்கான மாநாடு இது போல மாநாடுகளை பொதுவெளியில் மக்கள் முன் நடத்துவதன் மூலமாகத்தான் சமூகத்தின் மீது பொதுமக்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்க முடியுமே தவிர, எனது கருத்து ஒரு மண்டபத்துக்குள் ஒரு சமூக ஆர்வலர்களை உள்ளடக்கி பேசுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுடைய ஒட்டுமொத்த பணி என்பது தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கும் நிலையில் நம் சமூக ஆர்வலருடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் எண்ணத்தையும் ஏன் ஒரு பக்கம் அடைத்து வைத்திருக்க வேண்டும்?